ஒரு நிலமோ அல்லது வீட்டு மனையோ அல்லது வீடோ வாங்குவதாக இருந்தால் அந்த வாங்கக்கூடிய சொத்தின் உரிமையை வந்து நிலைநாட்டுற பத்திரத்தில் என்னென்ன விவரங்கள் இருக்குதோ அந்தந்த விவரங்களை மிகவும் கவனமாக பார்த்து அதுக்கப்புறம்தான் வந்து அந்த நிலமோ வீட்டு மனையோ அல்லது வீடோ வாங்க வேண்டும். இப்போ அந்த கிரைய பத்திரத்தில் குறிப்பிட்டிருக்கிற இடத்தோட அளவுகளும் அதே போல் நம்ம வாங்கக்கூடிய இடத்தோட சரியான அளவுகளும் சரியாக இருக்கிறதா அப்படின்னு பார்க்கணும். குறிப்பாக எல்லை அளவுகளில் ஏதாவது மாறுபாடு வித்தியாசம் இருக்குதா அப்படிங்கிறத பார்த்து அதை வந்து உறுதிப்படுத்திக்கிறணும். சிலர் வந்து பத்திரத்தை தொலைச்சிட்டு டூப்ளிகேட்டு பத்திரம் வச்சுருப்பாங்க. அதை கூட வந்து நம்மக்கிட்ட சொல்லாமல் அதை வந்து மறைச்சி விடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஒரு வேளை அந்த பத்திரமானது டூப்ளிகேட் பத்திரமாக இருந்தது அப்படின்னா அது வந்து முறைப்படி சார் பதிவாளர் அலுவலகத்திலிருந்து பெறப்பட்டதா அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கிறணும். அடுத்து அந்த சம்மந்தப்பட்ட, அதாவது அந்த பத்திரமானது தொலைஞ்சு போயிருச்சு அப்படின்னா சம்மந்தப்பட்ட காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கப்பட்டு அதன் அடிப்படையில் வாங்கப்பட்டதா, அந்த டூப்ளிகேட் பத்திரமானது வாங்கப்பட்டதா அப்படின்னு பார்க்கணும். அடுத்து அந்த பத்திரமானது எந்த காரணத்துக்காக அந்த டூப்ளிகேட் பத்திரம் வாங்கப்பட்டது அப்படிங்கிறத நன்றாக விசாரித்து தெரிஞ்சு கொள்ள வேண்டும். அதில் ஏதாவது வில்லங்கம் இருந்தது அப்படின்னா அந்த சொத்தை வாங்குவது குறித்து பொறுமையாக முடிவெடுக்கணும். அந்த சொத்தோட விவரங்களை நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னா கிராம நிர்வாக அதிகாரியை சந்தித்து சிட்டா அடங்கல், அதில் வந்து ஆ பதிவேடு, அதாவது ஏ ரெஜிஸ்டர், அதில் இருக்கிற அந்த விவரங்களை பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு கிரைய பத்திரத்தை வாங்கும்போது நன்றாக கவனித்து பார்த்து இந்த விவரங்களை நாம் அறிஞ்சு கொள்ள வேண்டும்.